TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2018 ஆன்லைன் கலந்தாய்வு தற்சமயம் நடைபெற்று வருகிறது. முதல் கட்ட கலந்தாய்வு முடிவடைந்துள்ளது. இரண்டாம் கட்ட கலந்தாய்வு விருப்ப பதிவு பதிவேற்றம் இன்று மாலை 5 மணியுடன் முடிவடைய உள்ளது. மூன்றாம் கட்ட மாணவர்களுக்கு ஒரு சில சந்தேகங்களுக்கு உண்டான விளக்கங்களை தான் இந்த காணொலியில கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் டவுட், நம்ம சேனல்ல வந்து பல நண்பர்கள் 50க்கும் மேற்பட்ட நண்பர்கள் கேட்ட ஒரு கேள்வி, ரெண்டாம் கட்ட கவுன்சிலிங்ல வந்து எத்தனை பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க, எவ்வளவு பேர் வந்து பே பண்ணிருக்காங்க, இந்த தகவலை வந்து திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வந்து அபிஷியலாவும் அன்அபிஷியலாவும் எந்த வித தகவல்களும் வந்து நமக்கு கிடைக்கல. அதனால தான் வந்து அப்டேட் பண்ணல. அப்டேட் கிடைச்சதுக்கு பிறகு கண்டிப்பா வந்து நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவேன், கவலைப்படாதீங்க. இன்னும் 2 to 3 டேஸ்ல வந்து கண்டிப்பா வந்து அந்த தகவல் கிடைச்சிடும். தகவல் கிடைக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இரண்டாம் கட்ட கவுன்சிலிங்கே வந்து சாய்ஸ் லிஸ்ட் அப்டேட்டே இன்னும் முடியல. ஸோ அதுதான் வந்து காரணம். இன்றைய தினத்தோட சாய்ஸ் லிஸ்ட் அப்டேட் வந்து முடியுது. ஸோ நாளைய தினமும் தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் கட்ட கலந்தாய்வில் பங்கேற்கிற மாணவர்களோட எண்ணிக்கை மட்டும் தெரியுங்க. அதாவது 20,000 மாணவர்கள் வந்து இரண்டாம் கட்ட கலந்தாய்வுல பங்கேற்கிறாங்க. அடுத்தது வந்து பேமெண்ட். பேமெண்ட் பண்றப்ப என்ன ஆகுது அப்படின்னா, கிரீன் கலர்ல வரல, SMS வரல, அமௌண்ட் போயிடுச்சு, ஆனா எந்த வித நோட்டிபிகேஷன் இமெயில் எதுவுமே வரல, என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க. இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க. கடைசி டைம்ல வந்து பேமெண்ட் வந்து பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் அல்லது செகண்ட் டேவே வந்து பேமெண்ட் பண்ணுங்க. பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு கிரீன் கலர்ல வரல, SMS எந்த வித நோட்டிபிகேஷனும் வரல, ஆனா அமௌண்ட் வந்து போயிடுச்சு. இந்த சமயத்துல வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா, ஒரு நாள் 2 நாள் வந்து நீங்க வெயிட் பண்ணுங்க. கிரீன் கலர்ல வரல, எந்த வித அப்டேட்டும் ஆகல அப்படின்னா நீங்க TNEA support டீமுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு அப்படின்றத நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரை சொன்னீங்க அப்படின்னா அவங்க கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு வெரிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ பெரும்பாலான மாணவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. முதல் கட்டமா இருந்தாலும் சரி, இரண்டாம் கட்டமா இருந்தாலும் சரி, பேமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு எஸ்எம்எஸோ எதுவுமே வந்திருக்காது. ஆனா பேங்க் சைட்ல இருந்து ரிப்ளை வந்திருக்கும், அதாவது அமௌண்ட் எடுத்துட்டோம் அப்படின்ற மெசேஜ் வந்திருக்கும். சாய்ஸ் லிஸ்ட் அப்டேட் பண்ற அன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு சாய்ஸ் லிஸ்ட் வந்து எனேபிள் ஆயிடும். ஸோ நீங்களும் வந்து கவலைப்பட வேண்டாம், கிரீன் கலர்ல வரல அப்படின்னு. அதே போல சாய்ஸ் லிஸ்ட் வந்து ஆரஞ்சு கலர்ல வந்து எனேபிள் ஆகல அப்படின்னு கேட்டிருக்காங்க. பேமெண்ட் செலுத்துற தேதியில வந்து சாய்ஸ் லிஸ்ட் வந்து எனேபிள் ஆகாதுங்க. ஒன்ஸ் பேமெண்ட் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் அதற்கு அடுத்த மறுநாள் தான் வந்து உங்களுக்கு சாய்ஸ் லிஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். அதாவது வந்து சாய்ஸ் லிஸ்ட் வந்து என்னிலிருந்து அப்டேட் பண்ணலாம்ன்ற ஒரு டேட் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த டேட்ல இருந்து தான் வந்து உங்களால சாய்ஸ் லிஸ்ட் வந்து அப்டேட் பண்ண முடியும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. TNEA counselling சம்பந்தப்பட்ட பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.